நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லா ராசியினருக்குமே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்கிற சொல்கிற பதிவாக இருக்க போகுது. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எல்லா கிரகங்களுமே வந்து இடம்பெயருது. இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படிங்கும்போது ராகு, கேது, சனி, குரு, இது நான்கு தான் நம்ம கணக்குக்கு எடுத்துக்குவோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த ராகு, கேது, சனி, குரு நாலுமே இடம்பெயர்ந்தது மட்டும் இல்லாமல் சனி வந்து வக்ரகதி அடையுது, குரு வந்து அதிசாரமாக அடுத்த கட்டத்துக்கு நகருது. ஸோ இது ரெண்டுமே நடக்குது. ஒரு பக்கம் பெயர்ச்சியும் அடைஞ்சிருச்சு, அது ஒரு மாறுபாடான பலன்களை தருது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடந்துச்சு. இதெல்லாம் விட்டு விலகுனுச்சுன்னு நினச்சாங்க இந்த சனி பெயர்ச்சி நடந்தப்ப. ஆனால் யாருக்குமே எந்த பலனுமே தெரியல, எதுவுமே நடக்கலை சார், எல்லாமே ஆஹா ஓஹோங்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல காலம் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குரு வந்து அதிசாரமாக ஆகஸ்ட் பதினெட்டிலிருந்து மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்ந்திருக்காரு. சரி, எப்போ வரைக்கும் அவர் இருக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போறாரு. ஒவ்வொரு ராசியினருக்குமே எந்தெந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுவரை உங்களுக்கு நல்லது நடக்கலைனாலும் இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான காலம் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். தெளிவாக கேட்டுட்டு வாங்க. இதில் கிரகங்கள் அல்லாமல் ஒவ்வொருத்தருக்குமே வாழ்நாள் முழுமைக்கும் உங்களுக்கு நன்மை வேணும்னா அதை பற்றின ஒரு இலவச பொது பலன் குறிப்பு வந்து இந்த க பகுதியின் கடைசியில் சொல்ல போகிறேன். அது எண் கணித ரீதியானது. மறுபடியும் சொல்கிறேன், எண் கணித ரீதியான, அதாவது நியூமராலஜி ரீதியான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது. கவனமாக இந்த பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் குருவின் அதிச்சார பார்வை அப்படிங்கிறது லாபஸ்தானமான பதினோராம் வீட்டின் மீது விழுகிறது. அதே மாதிரி உங்களுடைய ராசியின் மீதே குருவின் பார்வை விழுகிறது. ஏன்னா குரு வந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையால் ஒவ்வொரு வீட்டையும் பார்ப்பார். அந்த வகையில் அவருடைய ஏழாம் பார்வை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ராசியின் மீதே விழுகிறது, ஒன்றாம் வீட்டின் மீது விழுகிறது. அதே மாதிரி மூன்றாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை அப்படிங்கிறது விழுகிறது. ஸோ இந்த மூன்று இடங்கள் வந்து புனிதமடைகின்றன. அப்போ உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த வெற்றி மட்டுமல்ல, அது காசாகவும் கிடைக்கும், செல்வ செல்வ செழிப்பாகவும் கிடைக்கும். பதினோராம் வீடுங்கிறது லாபஸ்தானம், லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இது அமையுது. அதே மாதிரி உங்களுடைய ராசியின் மீதே குருவின் பார்வை விழுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்புங்க. அதாவது குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி, கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அது நன்மையாக இருக்க போகிறது. மூன்றாம் வீடு அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். முயற்சிக்கு தகுந்த வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். ஸோ இந்த மூன்றாம் வீடு அப்படிங்கிறது வந்து இவ்வளோ நாள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் எவ்வளவோ முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் என்ன காரணமோ தெரியாது, எனக்கு ஒரு விஷயமே நடக்க மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருப்பாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூன்று மாத காலங்கள் டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்குமான காலகட்டத்தில் நீங்கள் எதை தொட்டாலும் அது தொட்டது துலங்கும், கெட்டது விலகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் நல்லது நடக்கவே போகிறது. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் முழு மூச்சோட இறங்கணும். இதில் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் உங்களுக்கு ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சிச்சு. உங்களுடைய ராசி அதிபதியே சனியாகவே இருந்தாலும் அவர் தன்னுடைய வீடுன்னெலாம் பார்க்க மாட்டார். ஒருத்தவங்களுக்கு தண்டனை தரணுமா கொடுத்தே தீர்வார். அப்படிப்பட்ட ஏழரை சனியெல்லாம் முடிந்து ரிலீஃபை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் திடீர்னு சனி வந்து ஒரு பக்கம் வக்கரம் பெற்று அப்படி ரிவர்ஸ் டைரக்ஷனை வரும்போது மாறுபாடான பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இதுக்கிடையில் இப்போ வந்திருக்கிற இந்த குருவின் அதிச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய லைஃப்பில் எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாமல், தங்கு தடைகளும் இல்லாமல் உங்களுக்கு நன்மை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்குகிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஏன்னா நிறைய நேரங்களில் நம்ம வந்து ஒன்றுமே நடக்கலை சார், எல்லாமே சொல்கிறாங்க நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாமல் இருந்துருவாங்க. அது மாதிரி இருந்துடவே இருந்துடாதீங்க. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. எல்லா நேரங்கள்லேயும் இது மாதிரி உங்களுக்கு கிடைச்சிடாது. இப்போ இது கிடைக்குதுன்னா இதை மிக சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்னென்ன இடங்கள் லாபஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பணம் காசு பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி உங்கள் ராசியின் மீதே விழுவதால் எல்லா விதமான தடைகள் தாமதங்கள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகப் போகிறது. உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கவே போகிறது அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக நம்ம சொல்லலாம். இன்னும் நான் வந்து இந்த நன்மைகளை துரிதப்படுத்திக்கணும் சார் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் சென்று செய்து வாருங்கள். அந்த வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுடைய நன்மைகளை அதிகப்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கோ அல்லது வேறு ஏதேனும் நேர்த்தி கடன் செலுத்த வேண்டிக் கொண்டு அதை செலுத்த முடியாமல் ஒரு ஸ்டக்கப் ஆகி நின்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நேர்த்தி கடன்களை முடிப்பதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது உறுதியாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய இந்த நன்மைகள் இப்போ இந்த காலகட்டம் வரைக்குமான நான் சொன்ன நன்மைகள்ங்கிறது மிக அதிகப்படியாகவே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள். ஒரு கட்டம் முன்கூட்டியே நகர்ந்து வழக்கமான பெயர்ச்சி அல்லாமல் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் மட்டும், ஆகஸ்டிலிருந்து டிசம்பர் வரைக்குமான காலகட்டம் மட்டும் ஒரு கட்டம் அப்படி முன்னாடி போயிட்டு திரும்பி அவர் ரிட்டர்ன் வராரு. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்குதுங்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் வாழ்நாள் முழுமைக்குமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருத்தமான பெயரை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்களுடைய லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் சக்ஸஸே பார்க்கல, நிறைய எனக்கு பண பிரச்சனைகள் இருக்குது, நிறைய எனக்கு வந்து வியாபாரம் பண்ணுறேன், வியாபாரத்தில் லாபங்கள் வர மாட்டேங்குது அப்படின்லாம் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னா, இது லைஃப் லாங்குக்கும் தொடர்ந்துச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படி லைஃப் லாங்குக்கும் தொடரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குரு அதிச்சார பயிற்சி பலன்கள் மாதிரியே உங்கள் லைஃப் லாங்குக்கும் நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய பெயரை ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய நம்பருமே கிரகங்களை குறிக்கக்கூடியது தான். ஸோ இப்போ தற்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற பேர் நல்லது பண்ணுமா பண்ணாதாங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய நேம், இது ரெண்டுத்தையும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சில பேர் பிஸ்னஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் நேமையுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. அது பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக அனுப்புகிறேன். அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தி இருந்துச்சுன்னா மேற்கொண்டு கன்சல்டேஷன் நீங்கள் எப்படி எடுத்துக்கலாங்கிறதையும் நான் சொல்லுவேன். அப்படி பெயர் வந்து மாற்ற வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கேட்டு நீங்கள் பயன்பெறுங்கள். ஃபஸ்ட்டு உங்களை பற்றி புரிஞ்சுக்கோங்க. அந்த இலவச பொது பலன்களில் அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களை பற்றின விஷயங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் ஃபர்தர் கன்சல்டேஷன் நீங்கள் போய்க்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கான பெயர் நீங்கள் வைக்கிறனாலும் குழந்தையுடைய பிறந்த தேதி நேரம் அனுப்பலாம். ஏற்கனவே குழந்தைக்கு பெயர் வச்சிருந்தாலும் அதையுமே நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.